ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ ஸ்தலசேன மகாகுருவே நம. நேற்று ஸ்ரீ கூரத்தாழ்வான் அருளி செய்த ஸ்ரீஸ்தவத்திலிருந்து 5 ஸ்லோகங்களை அனுபவித்தோம். இன்று 6 முதல் 6, 7, 8 3 ஸ்லோகங்களின் அர்த்தங்களை அனுபவிக்கலாம். முதல் 5 ஸ்லோகங்களும் முன்னுரையாகவும் ஸ்ரீ மகாலட்சுமியை ஸ்தோத்திரம் சொல்லுவதாகவும் நைத்தியம் சொல்லுவதாக அமைந்திருந்தது. இந்த 3 ஸ்லோகங்களும் மகாலட்சுமியின் பெருமையை பற்றி கூறுவதாக இருக்கும். ஐஸ்வர்யம் மகதே வால்பமதவா திருஷ்யதே பும்சாமியது தம் லக்ஷ்மியா சமுத்தீக்ஷணாம் தவயத சார்வத்ரிகம் வர்த்ததே தேனே தேனேன விஸ்மமயே மகி ஜெகநாதோபி நாராயணः தன்யம் மன்யத ஈக்ஷணாம் தவயத சர்வாத்மா ஆத்மேஸ்வரக சர்வாத்மனா ஆத்மேஸ்வரக அப்படின்ட்டு சொல்கிறார். இதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, பிராட்டி இந்த உலகத்தில் 2 ஐஸ்வர்யங்கள் இருக்குது. ஒன்று ஐகிகம், ஆமுஷ்யம் என்று ஐஸ்வர்யமாகும். ஐகிகம் ஐஸ்வர்யம் என்பது சிறியதாகும். அதாவது ஆமுஷ்யம் வந்து பெரிய ஐஸ்வர்யங்களை சேர்ந்தது. ஒரு கிராமத்தில் ஒரு கிராம அதிகாரியாக இருப்பவன் ஐகிய ஐஸ்வர்யத்தையும் குறைந்த ஐஸ்வர்யம், குறைந்த செல்வம். அதை சக்கரவர்த்தியாக இருப்பவன் பெரிய ஐஸ்வர்யம், ஆமுஷ்மிகம் என்று அதுக்கு பேர். இந்த 2 செல்வங்களும் இதே போல் பரலோகத்திலும் தேவதை இந்திரனாக இருப்பது வந்து ஐகிய செல்வமாகவும், நித்தியலோகத்தில் இருப்பது, அதாவது சென்றால் உடையாமல் இருந்தால் சிங்காசனமாம் என்று இருப்பாதது இருக்கும் இருப்பு ஆமுஷ்மிகம் என்று பெயர். அதாவது குறைந்த உலகத்தில் இந்த உலகத்திலும் குறைந்த செல்வமோ இல்லை அதிகமாக இருப்பதோ, அதாவது இந்த உலகம் மட்டும் இல்லை, மேலுலகம், இந்த உலகம், பூலோகம், சர்வ உலகங்களிலும் ஐஸ்வர்யங்கள் வந்து சொல்பமாகவோ அதிகமாகவோ இருப்பது வந்து எல்லாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் ஸ்ரீ கடாட்சத்தால் தான், திவ்ய கடாட்சத்தால் தான் இந்த கூரத்தாழ்வான் கூறுகிறார். இதில் என்ன ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குன்னா ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறார். நான் உலகம் பூரா ஆச்சரியப்படலாம், ஒருத்தர் கொஞ்சமாகவும் ஒருத்தர் இதுவாகவும் இருக்கிறதுனால எல்லா கர்ம மடியாக வருது. இந்த ஐஸ்வர்யம் எப்படி கிடைக்கிறதுன்னு லக்ஷ்மியால் கடாட்சத்தால் தான் கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஸ்ரீமன் நாராயணன் என்ன சொல்கிறாருனாக்க, நான் லட்சுமி கடாட்சத்திற்கு பாத்திரமாக பெற்றபடியால் தான் தன்யனானோன்னு. லட்சுமி என்ன கடாட்சத்தினால்தான் நம்ம தன்யனானே நாராயண சொல்லச்ச இதில் கேட்கறதுக்கு உண்டான எந்த இதுவுமே கிடையாது. நாராயண அடுத்தது ஐஸ்வர்யம் யதசேஷ பும்சி யதிதம் சௌந்தர்யா லாவண்யேயோ ரூபம் யஸ்ய ஹி மங்களம் கிமபி எல்லோக சதுத்யுஷ்யதே தற்சர்வம் துவத தீனமேவ யதன ஸ்ரீரித்யே வேதனேவா யத்வா ஸ்ரீமதி தீத்ருசேன வச்சசா தேவி பிரதாமஸ்னுதே அப்படின்னு சொல்கிறார் ஏழாவது ஸ்லோகத்தில். பிராட்டி வந்து என்ன செய்கிறாருனாக்க, உலகத்துள்ள ஐஸ்வர்ய வஸ்துக்கள் மேன்மை பெற்றிருப்பதற்கும் அழகு பெற்றிருப்பதற்கும் லட்சுமி கடாட்சம் தான் முக்கியம் அப்படிங்கிறார். ஈஸ்வரஸ்ய பாவக என்றால் இதை சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் எறும்பு சின்ன எறும்பிலிருந்து ஆரம்பித்து பிரம்மன் அளவாக ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த ஐஸ்வர்யம் இருக்குது. ஒவ்வொரு ஐஸ்வர்யத்துக்கும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் கொஞ்சம் மேற்கொண்டு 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 அடுத்த அடுத்த உயர்ந்து உயர்ந்து உயர்ந்தா இருக்கிறது. உதாரணமாக சித்தரம்புக்கு மேற்பட்டது மஷிகைன்னு ஒரு பேர். மஷிகைக்கு ஏற்பட்ட அதுக்கு மேலே இருக்கிறது மதுகரம் என்ற பேர். இப்படி ஒன்றுக்கொன்று மேற்பட்ட உயிர்கள் உண்டாக ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒவ்வொரு வகையான ஐஸ்வர்யம் உண்டு. சௌந்தரிய லாவண்யேயோ என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு சில வஸ்துக்கள் முழுவதும் பார்த்தோன்னா அத்தனையுமே தலையில் சிரசில் ஆரம்பித்து பாதம் மட்டும் ரொம்ப அழகாக ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சில வஸ்துக்கள் தெய்வாத எல்லா பாகங்களும் சோபை இல்லாமல் இருந்தாலும் அவயங்களை பார்க்கும் பொழுது லட்சணம் விலட்சணமாக சோபையுடையதாக இருக்கும். ஆக இப்படி வஸ்துக்கள் சௌந்தரியசாலிகளாயும் சில வஸ்துக்கள் லாவண்யசாலிகளாயும் இருப்பது யச்சகி மங்களம். மஞ்சள், புஷ்பம், தீபம் முதலிய வஸ்துக்கள் மங்களகரமாக பிரசித்தி பெற்றிருக்கும். இதுவும் யத் கிமவி சதிஷ்யுதே அழகிய வஸ்துக்களாயும் மங்கள வஸ்துக்களாய் இல்லாதிருந்தாலும் சில பொருள்கள் நல்ல பொருள்கள் என்று சொல்லப்படுவதுண்டு. திருமண், கதிர் முதலான இந்த வஸ்துக்களை சேர்த்துக்கொள்ள முடியும். லக்ஷ்மி சம்பந்தம் நிபந்தனை இருக்கிறபடியால் சில வஸ்துக்கள் சாட்சாத் லட்சுமி வாசக சப்தத்தாலும் சில வஸ்துக்கள் லக்ஷ்மி விசிஷ்ட வாசக சப்தத்தால் விவரிக்கப்படுகின்றன. திருவிளக்கு, திருமாளிகை, திருமாலை, திருமேனி முதலிய வியாபாரங்கள் ஸ்ரீரிதி அபேதேன பிரதாம் அஸ்ருதே என்பதற்கு உதாரணமாகவும் ஸ்ரீமத நந்தரசரஸ், ஸ்ரீமத் சிவத்மாத்ரி இத்தியாதி வியாபாரங்கள் ஸ்ரீமதி தீர்த்திருஷேன வசசா பிரதாம் அஸ்ருதை என்பதற்கு உதாரணமாக கொள்ளத்தக்கம். அவ்வாறு லக்ஷ்மியோட சம்பந்தம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. லக்ஷ்மினா அழகு, சௌந்தரியம், லாவண்யம் எல்லாம் கிடைக்கிறது. சில வஸ்துக்கள் பார்க்க அழகாக இருக்குது, சில வஸ்துக்கள் மங்களகரமாகவும், சில வஸ்துக்கள் மங்களகரமாக அனுசந்திக்கப்படுவதுமாக இருக்கிறது. அத்தனையுமே லட்சுமி கடாட்சத்தினால்தான் அப்படிங்கிறார். அப்போ அடுத்தது தேவதன் மகிமாவதிஷ்ய ந ஹரிணா நாபித்வயா ஜாயத்தே யத்யாபேவ மதாபி நைவ யுவயோஸ் சர்வஜாதா ஹீயதே யன்னாஸ்தேவ ததஜ நாமனுகுணாம் சர்வஜாதாய விதுகு வியாமோகம் போஜ்மிதந்தயா கில விதன் பிராந்தோப மித்ரிஷ்யதே அப்படின்னு எட்டாவது ஸ்லோகத்தை சொல்கிறார். அது என்னென்னா, பிராட்டியோட பெருமையை, பிராட்டியே ஒன்றும் பெருமைக்கு ஏதாவது எல்லை இருக்கா? அதுக்கு எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னாக்க உன்னோட எல்லை, அது பெருமையின் எல்லையை உன்னுடைய பர்த்தாவான ஸ்ரீமன் நாராயணனும் உன்னாலேயுமே பரிசோதித்து பார்க்க முடியவ்வளோதான் லிமிட்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட அறியப்படுகின்ற இப்பேற்பட்ட இருக்கிறது வந்து இப்படி ஒருவரும் அறியப்படாதிருந்த போதிலும் உங்கள் இருவர்களுக்குடைய சர்வஜத்த பிருத்துவானது குறைப்படுகிறதே இல்லை. ஏன்னாக்கா நீ அவனை உன்னோட சக்தியை பற்றி நீ அறியலை, உன்னை பற்றி அவனையுமே இல்லை. இப்படி இருக்கிறதுனால ஏதாவது குறை இருக்கா அப்படி பார்த்தா எந்த குறையுமே கிடையாது. சர்வஜத்துவதற்கு எந்த குறையுமே கிடையாது. அதாவது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, உலகத்தில் இல்லாத வஸ்துக்களை இருப்பவையாக கொண்டு அது விவாதம் பண்ணுவார்கள். ஒரு இல்லாத வஸ்துக்களை இல்லாதவையாக அறிந்து கொள்வது சர்வஜத்துவத்திற்கு பொருந்தியதே ஆகும். அதாவது இது இந்த முயல், ஆகாச தாமரை, மலடி மகன், முயல் கொம்பு, இதெல்லாம் வந்து இல்லாத வஸ்துக்கள். இல்லாத வஸ்துக்களை இல்லாதவையாக நினைக்க வேண்டியது இது. இல்லாத வஸ்துக்கள் இருப்பதாக நினைத்தால்தான் தமக்கு சர்வஜத்துவம் வரும் என்று யாரா நினைத்து கொண்டிருந்தால் அவனைப் போல பிராந்துன்னா மலையாள தேசங்களில் வந்து பைத்தியம் அப்படின்னுவா. அவனை பைத்தியத்தின் தலைவனாகவே விமர்சிப்பார்களே தவிர அவன் எல்லாம் அறிந்தவனாக விமர்சிக்க மாட்டார்கள். இல்லாதவை இல்லாததாக இருந்தாலும் அது எனக்கு தெரியவில்லையே நானும் அப்படி நினைத்து கொண்டிருந்தால் நீ உனக்கும் இந்த பிராந்த சிகாமணிகள் என்ற பட்டங்கள் வருமே, அவ தேவையா இந்த பட்டங்கள்லாம் உனக்கு. அதனால் வந்து இல்லாதவையை இல்லாதவையாக நினைத்து கொண்டிருப்ப இருப்பதை நினைத்து கொண்டிருந்தால், இல்லை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய சர்வஜத்துவதற்கு எந்த கெடுதலும் வராது. ஆகையால் இதில் என்னன்னாக்க இந்த ஸ்லோகத்திற்கு பிரதான பிரமேயம் என்னென்னா, பிராட்டி அத்தனையும் அறிந்தவள், இல்லை என்ன உலகத்தில் இருக்கும் அத்தனை வஸ்துக்களையும் அறிந்தவள். அதனால் அவளுக்கு எந்த குறையும் கிடையாது. அவள் தான் மகா மகிமைசாலி அப்படின்னு அவர் சொல்கிறார் கூரத்தாழ்வான். அதாவது இருக்கிற வஸ்துக்கள் இல்லாத இருக்கிற வஸ்துக்களை வந்து தெரிஞ்சுக்கிறது தான் சர்வஜத்துவம் தவிர, இல்லாத வஸ்துக்களை தெரிஞ்சவன் வந்து அப்படி இருக்கு இப்படி இது சும்மா அங்கே இருக்குது அது இருக்குன்னு சொல்லின்ற வாச்சவடால் அடிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து அவனை வந்து யாரும் இந்த விசேஷஜாதா அப்படின்னு யாரும் அவனை வந்து பாராட்ட மாட்டான். அவனெல்லாம் பிராந்து பைத்தியர்களின் தலைவன் என்றுதான் அவரை கூப்பிடுவார்கள். ஆகையால் பிராட்டியே, உனக்கு உலகத்தில் இல்லாத வஸ்துக்கள் நீ அறிய வேண்டும், அறிந்தால்தான் சர்வஜாதா என்று இருக்கும் பட்ச இருப்பது தேவை கிடையாது. அது அவ்வாறு இருந்தால் நீ உன்னோட சர்வஜத்துவத்திற்கு தெரியாத வஸ்து தெரியாதவையாகவே இருக்கட்டும், இல்லாத வஸ்துக்கள் இல்லாதவையாக இருக்கட்டும் என்று கூறி பிரதான பிரமேயத்தை பிராட்டி எல்லை இல்லாத மகிமை உடையவள் என்று கூரத்தாழ்வான் தலைகட்டுகிறார் இந்த பாசுரத்தை. ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன் அடி ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளை சரணம். ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.